Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோன்னா, ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான pongal வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது சம்பா பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். மொத்தமாக ஒரு கப் எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு வந்து அரிசியும் கால் கப்பு வந்து சிறுபருப்பும் எடுத்துருக்கிறேன். ரெண்டையுமே எடுத்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சம்பா பச்சரிசியில் வந்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த அரிசியும் சிறுபருப்பையும் நாம் வந்து குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பொதுவாக நம்ம pongal பண்ணும்போது ஒரு கப்பு ரைஸுக்கு வந்து 2 கப்பு தண்ணி வைப்போம் இல்லையா? இன்றைக்கி வந்து இது வந்து சம்பா பச்சரிசினால் ஒரு கப் ரைஸுக்கு வந்து 3 கப்பு தண்ணி வைக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா வெந்து வரும். ஏன்னா இது சம்பா பச்சரிசினால் கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்கு கொஞ்சம் தண்ணியும் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அதனால் ஒரு கப் ரைஸுக்கு வந்து 3 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நாம் வந்து குக்கரை வந்து மூடி போட்டு விசில் போட்டுடலாம். இது வந்து ஒரு 9 to 10 whistles வந்து வரைக்கும். அப்போ தான் நல்லா வந்து நம்மளுக்கு வந்து குழைவாக வெந்து வரும். இப்போ வந்து நல்லா விசிலெல்லாம் வந்தப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த pongal சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சுட சுட இந்த சம்பா பச்சரிசியில் செய்த பொங்கலும் சட்னியும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இனி இதை வந்து நம்ம வந்து மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. அடி பிடிக்கவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து 3 கப்பு தண்ணி வச்சுருந்ததுனால அடி பிடிக்கவே இல்லை. நல்லா அதுவும் நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நம்ம ஜஸ்ட்டு நம்ம வந்து கொதிக்க விட்டுட்டு நாம் வந்து இனி வந்து தாளிப்பு போட்டுக்க வேண்டியது தான். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது நல்லா மாவு போல் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம வந்து சைடில் வந்து நான் வந்து தாளிப்பு போட்டுட்டேன். தாளிப்புக்கு வந்து நெய்யில் வந்து அண்டிப்பருப்பு, நல்ல மிளகு, ஜீரகம் எல்லாமே போட்டு தாளிச்சிக்கிட்டேன். அப்புறமா பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ரொம்ப கெட்டியும் இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து தாளிப்பும் போட்டுட்டோம். தாளிப்பு போட்டுட்டு நம்ம வந்து இந்த பொங்கலை வந்து தாளிப்பை வந்து ஆட் பண்ண வேண்டியது தான். இதெல்லாம் தாளிப்பு வந்து போடும்போது அதோடய வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், இனி வந்து சுட சுட நம்ம வந்து pongal கூட சட்னியும் வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து ரீச் ஆகும். ஸோ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப கெட்டியும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்குது. பொதுவாகவே pongal வந்து நம்ம வந்து சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். அது ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிரும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.